காட்டுக்குள்ள சிக்கன் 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 சாப்பிட்டுக்க.
டேய் டேய் டேய், அது சிக்கன்டா, கல்லுலடா, லெக் பீஸ் தூக்கி அடிக்கிறான் பாத்தியா?
அப்படியே கையில் இது நீ தெளிச்சு விடு.
மொத்தமா ஊத்துற கோபி. கோபி நீ ஊத்துற தான்டா கோபி ஃபயர்.
ஊத்துறதாண்டா பயிறு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. அண்ட் டுடே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பார்பிக்யூ செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்கிட்ட, அண்ணா இன்னைக்கு ஏதோ சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கண்டென்ட்லேயே இதை எடுத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். அண்ட் என் கூட யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்துவா ஃபோக்கஸ், thank you thank you, welcome to our channel.
வணக்கம் fun monkeys. நீங்களா
And பார்த்தீங்கன்னா மிஸ்டர் உடுமலை இருக்கார். அது மட்டும் இல்லை, ஃபன் மங்கீஸ் டீமே இருக்கிறாங்க. பட் அவங்க தான் கேட்டாங்க, அண்ணா நம்ம ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கடைக்கு டக்கு டக்குன்னு போய் சிக்கன் பார்பியூக்காக சிக்கன் ஃபுல்லாக கட் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அண்ட் இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நான் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட்டிங் போட்ட இடையில அப்போ தான் மசாலா ஃபுல்லாக இறங்கும். அண்ட் இதுக்கு நாங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கனை மேக்னேட் பண்ணிடலாம். அதுக்கு தேவை பொருட்கள் பார்த்தீங்கன்னா தயிர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெப்பர்.
பெப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கவரில் பிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஆனால் இந்த பெப்பரில் கொடுக்கல.
நீங்கள் எதுக்கு
இஞ்சி பூண்டு பேஸ்ட், அது இஞ்சி பேஸ்ட் இல்லை.
என்னமோ வாய் தவறி வந்துருச்சு, என்ன பண்ணுறது சொல்லுங்க.
இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து தான் ஸ்பான்சர் பண்ணோம்.
அதான் அப்படியே சேர்ந்தா பண்ணோம். ஆனால்
ஆளுக்கு
Muthuva focus, mister Udumalai, fun monkeys channel team எல்லாம்
அது அதிகபட்ச பான்சர் வந்து
ஹாரிஸ் கோபி பிளாக்ஸ். டே அதான் சொல்கிறா என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நான் சொல்கிறேன். தயிர் ஊற்றிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெப்பரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அண்டு பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லெமன் புழிஞ்சிடலாம். முடிஞ்சு மேக்னேட் பண்ணுறது அவ்வளோதான், கடைசி இதுதான்.
கலரே வரலடா கோபி, கலரை போட்டுடுறா கோபி.
எது ஆனால் மேக்னேட் பண்ணாமல் என்னென்னா பேச்சு பேசுகிறாது, உனக்கு என்னன்னே தெரியல செய்கிறது.
அதனால தான் கம்முன்னு உட்காந்துருக்கிறேன் நான். ஓகே,
ஆனால் இந்த சிக்கனில் நான் போட்டிருக்கோம்ல பீஸு, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா தடவுங்க. மேக்னேட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவர் அது ஊறணும். அண்ட் இந்த ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் நம்ம இன்னும் மசா நெக்ஸ்ட் மசாலா நம்ம சேர்ப்போம்.
அதாவது முத்து தங்கம், இந்த சிக்கன் வந்து நல்லா வந்தால் நமக்கு, இல்லைன்னா அங்கே இருக்கிற வேறு நாய்க்கு.
அதை எடுத்து டேய் டேய் டேய், அது சிக்கன்டா, கல்லுலடா, லெக் பீஸ் தூக்கி அடிக்கிறான் பாத்தியா?
அதனால் பார்த்து செய்யணும். பணக்கார விட்டு பாயிண்டா.
அந்த மேக்னேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் பக்கம் ஆச்சு. நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸ் சேர்த்திடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீரகத்தூள். நல்லா பேப்பரில் மடிச்சு எடுத்து வந்திருக்கேன் வீட்டிலேருந்து அழகாக எடுத்து. அண்டு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், சால்ட்டு,
தேவையான அளவு.
இது நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
அப்படியே தூக்கி அதில் ஊற்றி ஒரு கொஞ்சம் பற்றி போட்டு
அப்படியே ஓட்டலே மேலால அப்படியே சும்மா இதானா போதும்.
அது லைட்டாக மேலே ஆப்பில் வச்சு ஊற்றணும்.
அப்படியே எப்படி இது இதான மாதிரியா
அப்படியே கையில் இது பண்ணி தெளிச்சு விடு.
மொத்தமாக ஊத்துற கோபி. கோபி நீ ஊத்துற மேலே தானே கோபி பயரு.
நீ ஊத்துறதாண்டா பயிறு. நான் இவ்வளவு அழகா ஊத்திட்டு இருந்தேன்.
லைட்டாக ஊத்துறல, மொத்தமாக ஊத்திடாத.
இதுக்கு ஊத்தவே இல்லை. என்ன கொண்டா.
அதுதான் மொத்தமாக எரியுதல்ல.
ஊது ஊது நல்லா பெருசு ஒன்று தீய
திருட்டுத்தனமாக அவர் மட்டும் ஸ்ப்ரே இது பண்ணுறாரு, பார்த்துக்குங்க.
நான் ரெக்கார்ட் ஆகுது.
அடுத்து இன்னொரு திருட்டு பையன் வேற லெவலா இங்கே
வேற லெவலு.
ஏன்னா என்னது?
கொண்டா பார்ப்போம்.
புரியல. சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. அண்ட் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் சாப்பிட்டு தான் இருக்காங்க.
ம் கேமரா பிடிக்கிறேன், நான் மட்டும் தான் கேமரா பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
நான் விட்டு போட்டு சாப்பிடாம நாங்களும் சிக்கன் பார்த்தீங்கன்னா
நானுப்பா நான்
சாப்பிடல இந்த
உண்மையிலே சூப்பராக வந்திருக்குது.
இது கோபியோட ஸ்பெஷல், பாலாஜி ஸ்பெஷல், மணி மணிமாம் ஸ்பெஷல்.
சிக்கன் எப்படி இருக்குது? சத்தமா சொல்லணும்.
சரி பக்கத்தில் உண்டு மைக்
சிக்கன் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
இது வாய் ஃபுல்லா சூப்பரா இருக்கு. சத்தமா சொல்லணும். இங்க பாரு, இங்க பார்த்து சிக்கன் சூப்பரா இருக்குது சொல்லு.
சூப்பரா இருக்குது
சூப்பரா இருக்கு. லெக் பீஸ் காட்டு சொல்லு.
சூப்பரா இருக்கு.
அப்படி பேசிக்கலாமா?
சிக்கன் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடி,
இன்னைக்கு ஒரு புடி
சொல்லு. இன்னைக்கு ஒரு புடி புடிக்கிறோம்.
காட்டுக்குள்ள சிக்கன் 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 சாப்பிட்டுக்க.
மணி சத்தமா பேசு. ஏன் மணினா?